इन्द्रसेनेत्युचाहुः तां विद्यां ब्रह्मयोनिगुं स्वरूपां विगायिषे तर्पयामो घृतेन दाक्षायण्य सर्वयोन्यश्रियोण्य सकर्तनो विश्वरूपा विरूपाणा आयुष्वासमत्वं विजानाविख्यां कल्पोपसाध्यात् यमो यक्षां गन्धर्वागं सर्वपुष्पपुष्पान् ऋतुं सप्तां पुष्टां संसर्गात्
அவரோடு உடன் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய உறுப்பினர்கள், தாய்மார்கள், நான்கு கால யாகசாலை பூஜையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய செங்கோலாத்த அன்பிற்குரிய ஸ்ரீபதி சர்வசாதகமாக இருந்து அவர்கள் இங்கே உங்களுக்கெல்லாம் இந்த கும்பாபிஷேகத்தை செய்து தந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறேன், ஸ்ரீபதி, ஸ்ரீ என்றால் யாரு? ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி. மகாலட்சுமியுடைய பதியாக இருக்கக்கூடியவர் யார்? மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணுங்கிறது ஸ்ரீபதி. அது ஸ்ரீபதிங்கிற பேருக்கு ஒரு பெரிய சிறப்பு. மகா மகாவிஷ்ணு அப்படின்னு நாராயணன். ஏன்னா இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, யாதவர் சமுதாயத்துடைய குல தெய்வமாக அருள்பாலித்துக் கொண்டிருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ணர். அதனால சுவாமி இந்த கும்பாபிஷேகத்திற்கு அந்த பெயரை தாங்கி இருக்கக்கூடிய ஸ்ரீபதி. ஏன்னா அவரை நேரடியாக சுவாமி சொல்லல, நேரடியாக மகாவிஷ்ணு கிருஷ்ணன் சொல்லாம ஸ்ரீபதினா அம்பாளோடு பெருமாள் இருக்கக்கூடிய அந்த திருநாமம். ஆக அது சிறப்பு. ஏன்னா சுவாமி மகாவிஷ்ணு அவ்வளவு பொருளையும் தந்துட போறதில்லை. நமக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய அம்பிகை மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமி மகாவிஷ்ணுடைய ஹிருதயத்துல எப்போதும் இருக்கிறார். அதனாலதான் ஸ்ரீபதி அப்படின்னு பெயரோட அவர் நிறைய ஆலயங்களில் இந்த கும்பாபிஷேகம் செய்வதற்கு சில இடங்களில், பல இடங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம், சில தடைகள், தாமதங்கள் அப்படி செய்து கொண்டு இருக்கும் போதே அந்த கும்பாபிஷேக கமிட்டியில் இருக்கிறவங்களுக்குடைய கருத்து வேறுபாடுகள் இப்படியெல்லாம் ஏற்பட்டு பல திருப்பணிகள் அப்படியே நின்றுவிடும். அது மேற்கொண்டு செய்ய முடியாம நின்று கூட போயிருக்கிறது. அப்போ எதனால அது ஏற்பட்டது நமக்கு தெரியாது. நமக்கு சரி நம்ம எதை சண்டை போட்டோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அதுல சூட்சமமாக சில விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. அந்த சூட்சமத்தை நமக்கு அம்பாள்கிட்ட நேரடியா பேசினா தானே இதுல என்ன தவறு இருக்கு, என்ன குறை இருக்கு அப்படின்னு தெரியும். அப்போ அம்பாள் சில நேரங்களில் நமக்கு ஒவ்வொரு ஆலயத்திலும் அந்தந்த ஆலயத்துல அருள் வந்து ஆடக்கூடியவர்கள், அம்பாள் வந்து ஆவேசித்து அது மருளாளிகள் என்று சொல்வார்கள். அவங்க சுவாமி வந்து சாமி கொண்டாடின்னு சொல்லுவாங்க ரொம்ப எளிமையாக. அப்படி சொல்லக்கூடியவர்கள் ஒவ்வொரு ஆலயத்திலும் உண்டு. சில இடத்துல அப்படி அந்த அருள் அருள் மருள் வந்து ஆடக்கூடியவர்கள் கூட வாய் திறந்து பேச மாட்டாங்க. அதற்கும் சில தடைகள் வச்சிருப்பாங்க. ரொம்ப நம்ம விஷ விவரமா சொல்லக்கூடாது, அது தவறா போய்விடும். அப்போ அப்ப என்னதான் செய்யறது, ஏன் இந்த தடைகள்லாம் வருகிறது, நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இதற்கு சில வழிகள் நம்முடைய இந்து மதத்திலே கூறப்பட்டிருக்கிறது. ஆகமத்துல இந்த பிரசன்னத்தை அவங்க அது அது பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க ஒழிய அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். ஆகமத்துல எல்லாம் யாகங்கள் பண்ணா பரிகார ஹோமங்கள் பண்ணா போதும் அப்படின்றாங்க. ஆனால் பிரசன்னத்தின் மூலமாக இந்த இடத்துல என்ன தவறுகள் நடைபெற்றது, எதனால இந்த தடைகள் வந்து கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் இது ஒரு தேவ பிரசன்னம் என்று சொல்வார்கள். அந்த தேவ பிரசன்னத்தின் மூலமாக இந்த ஸ்ரீபதி, வடநாட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீபதி மிக அற்புதமாக அங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை துல்லியமாக அக்கு வேற அணி வேற பிரிச்சு சொல்லிடுவார். அதனால சில இடத்துல என்ன எப்படி சொல்லிவிட்டீங்களே அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஆனா உண்மையை சொல்லித்தானே ஆக வேண்டும். இப்படி இருக்கு, இன்ன பெயருடையவர், பெயரை சொல்றது எல்லாராலும் சொல்ல முடியாது. இன்ன பெயருடையவர் இந்த தப்பை செய்திருக்கிறார், போட்டு உடைச்சிருவார். அப்ப அந்த இதுல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் கூட வரும், என்ன இப்படி சாமி சொல்லிவிட்டாரு அப்படின்னு. ஆனா வேற வழி இல்லை, சொல்லித்தான் ஆக வேண்டும். இது அம்பாள் உத்தரவு, அவரு அவர் அவராக சொல்லவில்லை, நாங்களாக சொல்லவில்லை. அப்போ அப்படி சொல்லக்கூடிய ஆற்றல், அதிலும் பெயரை சொல்லக்கூடிய வகையிலே பிரசன்னங்க பிரசன்னம் பார்க்கக்கூடியவர்கள் இங்க த-, நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துல ஒரு சிலர் தான் இருக்காங்க. அதுல ஸ்ரீபதி அவர்கள், நான் அவரை பத்தி தெரியும் உங்களுக்கு, இருந்தாலும் நாம சில விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்ற காரணத்தினால் தெரிவிக்கிறோம். அந்த வகையிலே அவரால் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு இந்த ஆலயத்துல இப்போ அம்பாள் எப்படி அங்க சந்திரமாரியம்மன் இருக்க வேண்டும், முத்தாரம்மன் எப்படி இருக்க வேண்டும். சந்திரமாரியம்மனுக்கு இப்போ பார்த்தோம், கூரை வந்து கருங்கல்லினால் வேண்டாம், எனக்கு பனைமரத்தால் ஆன பொருட்களை கொண்டு வேலை ஓ-, ஓலை வேய்ந்து எனக்கு அதுல நான் இருந்துக்கிறேன் அப்படின்னு அம்பாள் அங்க உட்கார்ந்துருக்கா. ஆனா அங்க சாநித்தியமா இருக்கா அம்பாள், பிரத்யட்சமா அங்க இருக்கிறா, திரிசூலத்தோடு அங்க இருக்கிறா. அப்ப முத்தாரம்மன் இல்லையான்னு கேட்காதீங்க, முத்தாரம்மன் இங்க இருக்கிறார்.
அப்போ எல்லா இடத்திலையும் அந்தந்த தெய்வம் எப்படி விரும்புகிறதோ அதையெல்லாம் பார்த்து சரிபார்த்து வைத்திருக்கக்கூடிய ஒரு அருமையான கோவிலாக விளங்குகிறது. அந்த வகையில யாதவ சமுதாயத்திற்கு மீண்டும் நம்முடைய என்ன அவர் சொல்றதை நீங்களும் காது கொடுத்து கேட்டு சரி நாங்க கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு செய்றீங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம். அதுதான் தெய்வ அனுக்கிரகம். அம்பாள் வந்து எல்லாருடைய மனதிலும் புகுந்து விட்டால்னா எல்லாரும் அந்த ஒரு கருத்து சொன்னா ஏற்றுக்கொள்வார்கள். அப்பதான் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே கல்லிடைக்குறிச்சி சைவத்திற்கும் சிறப்பான ஒரு ஊராகும் என்று கேட்டால் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு ஒரு மிகப்பெரிய மடம் இங்கே இருக்கிறது. தளிகை மடம் என்று சொல்வார்கள். நிறைய நிலங்கள் இருக்கிறது. இந்த தளிகை மடத்துலதான் திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருக்கக்கூடிய ஆதீன குருமகா சன்னிதானம் அவர்கள் அங்கே கும்பகோணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருவாவடுதுறையில் இருப்பாங்க. இளவரசாக இளைய சன்னிதானமாக இருப்பவர்கள் இங்கே தளிகை மடம் என்று சொல்லக்கூடிய கல்லிடைக்குறிச்சியிலே இருக்க வேண்டும். இது அவங்களுடைய சம்பிரதாயம். அப்படிதான் அந்த காலத்துல வச்சிருந்தாங்க. இங்கே கொலு செய்வதற்கு உண்டான வசதியோடு மிகப்பெரிய மண்டபங்கள், அதுவும் அந்த தாமிரபரணி தண்ணீரானது மடத்துக்கு உள்ளாக வந்து அங்க ஒரு சின்ன ஒரு மண்டபம் இருக்கு, அதிலே வந்து சுற்றி அங்கே அமர்ந்து சிவபூஜை செய்யலாம். அற்புதமா இருக்கும். அங்க ஒரு சுழல் மாதிரி அப்படி வந்துட்டு தண்ணி போகும். பொதுவாகவே இந்த கன்னடியன் கால்வாய் என்னுடைய சிறப்பு உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அப்படி கன்னடத்திலிருந்து வந்த ஒரு பிராமணர் இந்த மன்னனுடைய மகளுடைய நோயை போக்கிய காரணத்தினால் அவருடைய எடையளவு தங்கத்தை கொடுத்தானாம். அந்த தங்கத்தை கொண்டு அவரை வாங்கிக்கல, இந்த பிராமணர் அவர் எனக்கு இந்த தங்கம் வேணும்னு வச்சுக்கல. அவர் என்ன செஞ்சாரு, இந்த மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று ஒரு பெரிய கால்வாயை வெட்டினார். இன்னைக்கும் அது எல்லோருக்கும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த கன்னடியன் கால்வாயில தண்ணீர் வேகமாக பிரவாகமாக ஓடி வரும். இங்க கூட நம்ம மடத்து அடியவர் ஒருத்தர் திருநெல்வேலியில கடை வச்சிருக்காரு. அவருக்கு இங்கதான் சொந்த ஊரு. அப்ப கன்னடியன் கால்வாயில அவர் சாணம் மாமனார் வீடுங்க, இங்கே ஸ்நானம் பண்ண வந்திருந்தார் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பொழுது அவர் கையில ரெண்டு விரலையும் ரெண்டு மோதிரம் போட்டிருந்தார். ரெண்டு ரெண்டும் ஒவ்வொரு பவுன் மோதிரம். இந்த மோதிரத்தை போட்டுட்டு, அது திருமணத்தின் போது போடப்பட்ட மோதிரம், அந்த மோதிரத்தோட இங்க குளிக்கிறாரு. குளித்து விட்டு வெளியே வந்து பார்க்கிறார், ரெண்டு விரலையும் மோதிரத்தை காணும். இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாரும் இங்கே கன்னடியன் கால்வாயில தண்ணீர் வேகம் அதிகமாக இருக்கும். அதனால என்ன, பொதுவா தங்கத்தை போட்டால் ஒரு இடத்துல தங்கத்தை போட்டால் அது அங்கேயே தான் கிடக்கும். ஏன்னா தங்கத்தினுடைய எடை அதிகம், அது தண்ணீர் அப்படி வேகமா ஓடிவிடாது. ஆனா இங்க இருக்கிறவங்க இங்க என்ன போட்டாலும் இது தாமிரபரணி அம்பாளுக்கு கொடுத்ததா நினைச்சுக்கோங்க, வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. இவருக்கோ திருமணத்தின் போது மாமனார் கொடுத்த சீதனமாக போடப்பட்ட மோதிரம் இது தொலைஞ்சு போச்சே, வருத்தத்தோடு அப்படியே கரையில உட்கார்றாரு. அப்ப எப்போதுமே நாங்க சொல்றது என்னன்னா, யாருக்கும் துன்பம் வர வேண்டாம். மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சிரமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மதனெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய உண்ணா உனை உண்ணும் உணர்வை நல்காய் ஒற்றியூர் உடைய கோவே. மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சிரமெனும் சரக்கை இப்படி போற போது மதன் ஆணவங்கிற பாறை தட்டி நாம கவிழ்ந்து விழற போது இறைவனை நினைக்கக்கூடிய நல்ல புத்தியை எனக்கு கொடுன்னு அப்ப சாமி கேட்கிறார். நமக்கு துன்பம் வருகின்ற போது சு-, சுருக்கமா சொன்னா நமக்கு ஏதாவது துன்பம் வர்ற போது இறைவனை நினைக்கக்கூடிய நல்ல புத்தி எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். அப்படி அவருக்கும் கிடைக்குது. அந்த நேரத்துல நான் சொன்னது, எப்பதாவது பிரச்சனை வந்ததுன்னா ஆதின குருமுதல்வரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அவர் உங்களுக்கு அரு-, அருள் செய்வார். நல்லா பேர் கூட சொல்லிடலாம், சுந்தர் ஒரு பேரு. ஏன்னா இது ஏதோ கதையா சாமி சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம், உண்மையாக நடந்தது. இந்த சுந்தர்ங்கிறவரு நம்முடைய ஆதீன குருமுதல்வர் சத்தியஞான தரிசனி சுவாமிகளை பிரார்த்தனை செய்து கொண்டு கடைசியா ஒரு முறை முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு மூழ்குகிறார். தண்ணீர் அதிகமாக ஓடுகிறது. அப்படி கையை வச்சு ரெண்டு கையை வச்சு அப்படியே அள்ளுகிறார் மணலை. மணலை அள்ளி பார்த்தால் இரண்டு மோதிரமும் அவர் கையில் ஒரே சமயத்தில் வந்து விட்டது. இப்ப ரெண்டு விரல்ல போட்டிருந்த மோதிரம் இது இங்க விழுந்திருக்கலாம், அது அங்க விழுந்திருக்கலாம். ஆனா மூழ்கி கையை கூ ரெண்டு மணி மண்ணை அழுகிறார். அப்படி அழுற போது ரெண்டு மோதிரமும் அவர் கையில வந்து விட்டது என்றால் நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்னவென்றால், நமக்கு துன்பம் வர வேண்டாம். மறுபடியும் அதுதான் சொல்றேன், துன்பம் வந்த காலத்தில் இறைவனை நினைக்க வேண்டும். சுவாமி அம்பாள் நம்மளை நினைக்கிறாங்க, இவன் நம்மளை நினைக்க மாட்டானா, கூப்பிட்டா ஓடி வந்து உதவ தயாரா இருக்கிற அம்பாள். ஆனா நாம என்ன செய்யறோம்? நம்முடைய புத்திசாலித்தனத்தினால், நம்மிடம் இருக்கக்கூடிய பண பலத்தினால், அதிகார பலத்தினால் நாம எதையாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா தெய்வ அணு இத்தனையும் வேணும், வேண்டான்னு சொல்லல. இத்தனையும் இருந்தாலும் தெய்வ அனுக்கிரகம் இருந்தால் அந்த காரியம் லேசா முடியும், எளியா எளிமையாக முடிந்துவிடும். அப்படி முத்தாரம்மனும் சந்தன மாரியம்மனும் இங்கு நமக்கு எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், முத்தாரம்மனை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிய வேண்டியதில்லை. இந்த பகுதி வாழ் மக்களுக்கு குலசேகரம் பட்டணத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வருகின்ற ஞானமூர்த்தி சமேத முத்தாரம்மன். அங்கே முத்தாரம்மனுக்கு நாம எல்லாரும் என்ன செய்வோம், இந்த தசரா தினத்தில் எல்லோரும் விரதமாக இருந்து வேடம் கட்டி லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே போய் வழிபாடு செய்கிறார்கள் என்றால், கர்நாடக மாநிலத்திலே மைசூர்ல தான் தசரா விழா மிகச் சிறப்பாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மன்னர்கள் ஆட்சி முதற்கொண்டு இன்னைக்கும் ராஜாவாக இருக்கிறவர் அந்த உடைவாள் ஏந்தி வருவார். அப்படி ஒரு சிறப்பு இங்கே முத்தாரம்மன் கோயில்ல குலசை முத்தாரம்மன் வேடம் கட்டி கொண்டு இங்கேருந்து போவீங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து போறாங்களா? இங்கே கோயிலேயே விரதம் இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருந்து வேடம் கட்டி கொண்டு, அதிலும் நாம கனவுல கூட நம்ம நினைக்காத வேடங்கள், தன் தன்னை கொஞ்சம் அசிங்கப்படுத்தி கொண்டு கூட சில பேர் பைத்தியம் மாதிரி, சில பேர் சில பேர் காவலர் மாதிரி, இப்படிலாம் நிறைய வேடம் வேடம் கட்டி கொள்வாங்க. அப்போ அம்பாள் அதற்கு ஒரு பலனை தருகின்றார். நாம விரதம் இருந்து வழிபட்டால் அஞ்சியாகினும் அன்புபட்டாகினும் நெஞ்சம் வாழி நினை நின்றியூரை இஞ்சி மாமதில் எய்து எமையோர் போல குஞ்சி வான்பறை சூடிய கூத்தனே. இறைவனை நாம ரெண்டு வகையில கும்பிடணும்னு அப்பர் சுவாமி சொல்றார். ஒண்ணு அன்பால் வழிபடணும். இது நம்முடைய அம்பாள், இந்த முத்தாரம்மன் கோவில் நம்ம கோயில், நம்ம அம்பாள், என்னுடைய தாய் என்றாவது நினைத்து வழிபாடு செய்யணும் அன்பால். இல்ல அஞ்சியாகினும் பயத்தினாலாவது அம்பாள் தப்பு செஞ்சா நமக்கு தண்டனை கொடுப்பா அப்படிங்கிற பயத்தினாலாவது வழிபாடு செய்யணும். ரெண்டுல ஏதாவது உண்மையாவது எடுத்துக்கோ, அப்படி வழிபட்டால் நமக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்கும் அப்பா சாமி சொல்றார். அந்த வகையிலே முத்தாரம்மன் அருளை வாரி வழங்கக்கூடிய துஷ்டர்களை அவர்களெல்லாம் சம்ஹாரம் செய்யக்கூடிய அம்பிகையாக முத்தாரம்மன் விளங்குகிறார். ஆகையினாலே அந்த அம்பாள் ரொம்ப வேகம். பொதுவாகவே நம்முடைய இந்து மதத்திலே போக வடிவம், யோக வடிவம், ஏக வடிவம் அப்படின்னு மூன்று வடிவங்கள் இருக்கு சுவாமிக்கு. என்னது போக வடிவம்? சுவாமி சுவாமியும் அம்பிகையுமாக கல்யாண சுந்தரமூர்த்தியாக இருக்கக்கூடிய மூர்த்திகள். அது நமக்கு இன்பத்தை தரக்கூடிய மூர்த்தி. அம்மா கொஞ்சம் பேசாம இருங்க, உங்களுக்காகத்தான் நான் சென்னையிலிருந்து நேற்றைக்கு வில்லிவாக்கத்தில் ஸ்ரீ தேவி பாலியம்மன், தேவி பாலியம்மன் அப்படின்னு வில்லிவாக்கத்துல ஒரு அற்புதமான கோவில். ஒரு பெண், ஒரு எண்ணூறு வருஷத்திற்கு முன் நடந்த வரலாறு. ஒரு சின்ன பெண் குழந்தையாக உட்கார்ந்திருக்கிறா. அப்போ அங்கு வரக்கூடிய பெண்கள் தாய்மார்கள்ட்ட, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப எரியுது, இந்த தண்ணியை எடுத்து எனக்கு அபிஷேகம் பண்ணு அப்படின்னு அந்த சின்ன குழந்தை சொல்றது. சொன்ன மாத்திரத்துல அங்க இருக்கக்கூடிய தாய்மார்களும் அன்னைக்கு அந்த ஏரியிலிருந்து தண்ணீரை எடுத்து வந்து அந்த குழந்தைக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அப்படி செய்த உடனே இப்பதான் எனக்கு உடம்பு குளிர்ச்சி அடைஞ்சது என்று சொல்லிவிட்டு, எனக்கு இங்கே ஆலயம் கட்டுங்கள், உங்களை நான் காத்து ரட்சிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே அந்த சின்ன குழந்தையா இருந்த இந்த அம்பாள் மறைந்து விடுகிறார். உடனே எல்லாரும் பயபக்தியோடு ஒரு சின்ன கோயிலை கட்டுறாங்க. இன்னைக்கு அது பிரம்மாண்டமான கோயிலா இருக்கு. வில்லிவாக்கத்துல டிவிஎஸ்ல இருந்து பல கோடி ரூபாய்க்கு திருப்பணி பண்ணியிருக்காங்க. அப்போ அப்படி ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி அம்பிகை இங்கேயும் அப்படிதான் ஏதாவது ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி இருப்பா. இன்னைக்கு புதுசா கட்டுற கோயில்லாம் வந்து நாம ஒரு நகர் உருவாக்க.